Hi friends. சரி, welcome to வாங்க. இன்னைக்கு சாமிக்கு என்ன செஞ்சிருக்கோம்? செஞ்சிருக்கோம் வித்யாக்கு சாமிக்கு சாதம். சாதம். என்னது இது? சாம்பார். புடலங்காய். உருளைக்கிழங்கு. ஐயர் ஆயிஷாத்து எடுப்பால்ல. உருளைக்கிழங்கு, புட்டு, புட்டு, வடை, கொழுக்கட்டை. தரேன் தரேன் தரேன். கொழுக்கட்டை. இது உனக்கு பிடிக்கும். அப்பம். அப்பம். இது சுண்டல். சுண்டல். இது பாயசம். பாயசம். இது என்னது? பருப்பு. பருப்பு. மாவிளக்கு. மாவிளக்கு. வாங்க சாப்பிடலாம். வாங்க, கொழுக்கட்டை வேணும். என்ன வேணும்? என்ன வேணும்? கொக்கோ கொக்கோ தத்தை வேணுமா? இதோ தரேன். ஹாப்பி கார்த்திகை தீபம். Bye friends.